ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்மளோட நெடுங்கால உணவு கலாச்சாரத்துல ஒரு முக்கியமான பட்டாணி வகையை பத்தி தாங்க பேச போறோம். அதுதான் அவரை. சில இடங்கள்ல இது அவரை பயிறு, பட்டாணி அவரை, பட்டாணி பயிறு, இங்கிலீஷ்ல கூட லிமா பீன்ஸ் அப்படி இல்லைன்னா பட்டர் பீன்ஸ் அப்படின்னு நிறைய பேர் வச்சு அழைப்பாங்க. நம்ம ஊர்ல சாம்பார், கறி குழம்பு, காரக்குழம்பு இது எல்லாத்துலயுமே இவரோட கலக்கல் சுவை நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஆனா இவரை வெறும் சுவைக்காக மட்டும் இல்ல, உடம்புக்கு தர நன்மைகள், உடல் சீரா இருக்கிற உதவுற திறன், பக்க விளைவுகள், இப்படி நிறைய விஷயங்கள் இதுல இருக்குங்க. நம்ம வீட்டுல சமைக்கக்கூடிய மணமணக்கிற சாம்பார்ல ரொம்பவே அதிகமா போடப்படுற ஒரு அற்புதமான பயிர்னா அது இந்த அவரை பயிர் தான். நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதமான பயிர்னு கூட சொல்லலாம். அவரை பொரியல், அவரை கூட்டு, அவரை பட்டாணின்னு பல விதங்களை நம்ம இதை சாப்பிடுவோம். இதை சாப்பிட்றதால என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள், ஆரோக்கிய பண்புகள் நமக்கு கிடைக்குதுன்றதை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரே ஒரு கப் அவரையில iron, copper, zinc, magnesium, phosphorus, புரதச்சத்து, கால்சியம்னு ஒரு ஊட்டச்சத்து பட்டாலுமே ஒளிந்து கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம மூளை, இதயம், ஜீரணம், புற்றுநோய் பாதுகாப்பு, ஈறுகள் ஆரோக்கியம், மனநிலை மாற்றம், எனர்ஜி பூஸ்டர்னு எண்ணற்ற ஆரோக்கிய நலன்களை தன்னகத்தே வச்சிருக்கிறது தான் இந்த அவரை. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு ஊட்டச்சத்து கூட்டமே இதுல இருக்குங்க. நார்ச்சத்து நிறைஞ்ச இந்த உணவுல உள்ள இதயத்தை பாதுகாக்கிற பிளவனாய்டு வகைகளும் இருக்கு. இதுல புரதம், நார்ச்சத்து, folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, copper, iron, magnesium, manganese, phosphorus, selenium, ஜிங்க்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்து குடும்பமே இதுக்குள்ள இருக்கு. இது ஆப்பிரிக்கால பிறந்து தற்போது உலகம் மூலம் பரவி இருக்குங்க. டார்க் பர்பிள் நிறத்துல, பச்சை நிறத்துல அதிகமா நம்ம ஊர்ல கிடைக்குது. இதுக்குள்ள இருக்கிற அந்த பட்டாணி வடிவுல இருக்கிற இதோட விதைகள் தான் ரொம்பவே முக்கியமானது. இதன் ஆரோக்கிய நலன்கள் என்னன்னு இப்ப நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி பிளவனாய்டுகள் நிறைஞ்ச உணவுகள் உங்க இதயத்தை மாரடைப்பு உள்ளிட்ட பல விதமான இதய கோளாறுகள்ல இருந்து பாதுகாக்கும் அப்படின்னு ஆராய்ச்சிகள் கூறுது. அதே போல ஆரோக்கியமான வென்ட்ரிக்கல் செயல்பாட்டை உறுதிப்படுத்த வைட்டமின் B1 அவசியம். முக்கியமான வைட்டமின் B1 நரம்புகள்ல இருந்து தசைகளுக்கு தகவலை பரிமாறுது. அசிட்டைல் கொலின் உருவாக்கத்திற்கு உதவியா இருக்கு. இந்த சிக்னல்கள் இல்லாம இதயத்தால ஒழுங்கா இயங்க முடியாதுங்க. அதுக்கு இந்த அவரை உதவியா இருக்கு. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உங்க மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு காப்பர் அவசியமானது. காப்பர் குறைவா இருந்துச்சுன்னா அது இந்த ஹார்மோன்களை பாதிச்சு உங்க மனநிலையை மோசமாக்குது. கவன சிதறல், சிந்திக்கும் திறன் பாதிப்பு, வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். 100 கிராம் அவரையில 1.335 மைக்ரோகிராம் காப்பர் இருக்குங்க. மேலும் இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரெடிக்கலால ஏற்படுற சேதங்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்குது.
அதே போல நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுன்னு நிறைய நல்லது செய்யுதுங்க. மேலும் இதுல காணப்படுற அமினோ அமிலம் உங்களோட மனநிலைய, மன அழுத்தம், என்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஹார்மோன்களை நிர்வகிக்குது. ஜீரண ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஜீரண ஆரோக்கியத்துல நார்ச்சத்துக்கு அதிக பங்கு இருக்குங்க அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இது மலத்தை வேகமா ஆரோக்கியமாக வெளியேற்ற உதவுது. மேலும் குடல் செயல்பாடுகளை பிரச்சனை, வீக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகள் ஏற்படாம பார்த்து கொள்ளுது. 100 கிராம் வரையில 25.6 மைக்ரோகிராம் டயட்ரி ஃபைபர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஈறுகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. பற்களோட ஆரோக்கியத்துக்கு கால்சியம், பாஸ்பரஸ் ரொம்பவே அவசியம். அதோட உடல்ல கால்சியம் அளவை தக்க வச்சுக்கொள்ள வைட்டமின் டி அவசியம். அவரையில கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை நிறைஞ்சிருக்கு. இது உங்களோட ஈர்களோட உறுதி, பற்களோட உருவாக்கம், வலுவான பற்கள், தாடை, எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவற்றை பார்த்து கொள்ளும். 100 கிராம் வரையில 130 மைக்ரோகிராம் கால்சியம் மற்றும் 0.372 மைக்ரோகிராம் பாஸ்பரஸ் கிடைக்குதுங்க. புற்றுநோயை எதிர்க்குது. இதுல இருக்கிற ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கூறாகவும் அழற்சி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாக பயன்படுது. இது உங்க செல்கள்ல ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அது பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்கு. உடல்ல புற்றுநோய் கட்டி வளர்வதையும் தடுக்குது. உங்களோட உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இது மேம்படுத்துது. 100 கிராம் வரையில 9.33 மைக்ரோகிராம் ஜிங்க் இருக்குங்க. மேலும் ஜிங்க் மற்றும் மேங்கனீஸ் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்க உதவுறதால உங்களோட நுரையீரல் சார்ந்த நோய்களும் கூட சரியாக இது உதவியா இருக்குங்க. சர்க்கரை நோயை போக்குது. அவரை நார்ச்சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகள் தாராளமா தங்களோட உணவுல இதை சேர்த்துக் கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் பங்களிக்குது. குறிப்பா ரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பதால ஏற்படுற நோய்களை தடுக்கிறதுக்கு அவரை பெரும் உதவி செய்யுது. எனவே உங்களோட தினசரி டயட்ல இதை சேர்த்துக்கொள்றதால உங்க ரத்த சர்க்கரை அளவு உயராம பார்த்துக்கொள்ளும். இந்த அவரையில புரோட்டீன் நிறைய இருக்கு. டயட்ரி ஃபைபர் அதிகமா இருக்கு. Folate, iron, magnesium, vitamin B1, B6, complex carbohydrates, potassium, copper இது மாதிரி பூர்ணமான சத்து பேக்கேஜ் மாதிரி தான் இந்த அவரை. அதிகமா சாப்பிட்டா உடல் பலம் கூடும். குறைவு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த அவரை நம்ம சாப்பிட்றதால ஏகப்பட்ட உடல் நன்மைகள் நமக்கு தருது. உடல் பலம் அதிகரிக்கும். அவரையில இருக்கிற புரோட்டீன் சத்து நல்ல கார்ப்ஸ் உடம்புக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குது. வேலை அதிகமா செய்யறவங்க, மேனுவல் ஒர்க் செய்யறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. உடல் எடை குறைய உதவியா இருக்கு. ஃபைபர் அதிகமா இருக்கிறதால நீண்ட நேரம் பசிக்காம இருக்கும். ஜீரண வேகம் நன்றா இருக்கும். கிரேவிங்ஸை குறைக்குது. வெயிட் லாஸ் டயட்ல அவரை ஒரு பெர்ஃபெக்ட் உணவுன்னு சொல்லலாம். மலச்சிக்கலை சரி செய்யுது. அவரையில உள்ள டயட்ரி ஃபைபர் மோஷன் சாஃப்ட் ஆகி தினசரி மோஷன் ப்ராப்பரா போக உதவியா இருக்கு. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கட் பாக்டீரியா நல்லா வேலை செய்ய ப்ரீபயோட்டிக் ஃபைபர் உதவியா இருக்குங்க. கேஸ் ப்ளோட்டிங்கை குறைக்குது. ஹார்ட்டை பாதுகாக்குது. கொலஸ்ட்ரால் லெவல் குறையும். பேட் கொலஸ்ட்ரால் குறைச்சி ஹார்ட் பிளாக் ஆகுற சான்ஸை குறைக்குது. பொட்டாசியம்னால ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்குதுங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. பொட்டாசியம் சோடியம் பேலன்சிங்கா செஞ்சு பிபியை நார்மலைஸ் பண்ணுதுங்க. இதனால ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுது. ரத்த சோகையை சரியாக்குது. அயன் அதிகம் இருக்கிறதால ஹெச்பி கவுண்ட் அதிகரிக்குது. தலை சுற்றல், சோர்வு குறையும். டயபெட்டிஸ் கட்டுப்பாட்டில் இருக்குங்க. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் ஃபுட் அப்படின்றதால சடனா சுகர் ஸ்பைக் ஆகாது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். லீமா பீன்ஸ் கொடுக்கிற மினரல்ஸ் மற்றும் வைட்டமின்ஸ் ரத்தத்துல ஒயிட் செல்ஸ் ப்ரொடக்ஷனை அதிகரிக்குது. நரம்பு பலம் அதிகரிக்கும். மக்னீசியம், ஃபோலேட் நரம்பு செயல்பாட்டை மேம்படுத்துது. கர்ப்பிணி பெண்களுக்கான நன்மைகள் என்ன தெரியுமா? ஃபோலேட் அதிகம் இருக்கிறதால குழந்தை நரம்பு வளர்ச்சி நல்லா இருக்கும். அனிமியா இல்லாம தடுக்கப்படுது. ஆனா கர்ப்பிணி பெண்கள் அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க, கவனமா இருக்கணும். குழந்தைகளுக்கு நல்ல புரோட்டீன் டயட்னு சொல்லலாம். தினசரி சிறிய அளவு அவரை சாப்பிடுறது குழந்தைகளுக்கு தசை வளர்ச்சி, ஹைட் க்ரோத், இம்யூனிட்டி எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லப்படுது. எலும்பு பலத்தை அதிகப்படுத்துது. கால்சியமும் மெக்னீசியமும் சேர்த்து போன் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துது. ஜாயிண்ட் பெயினை குறைக்குது. தோல் ஆரோக்கியத்துல vitamin B complex skin glow மற்றும் ஆக்னேவை கண்ட்ரோல் பண்ணுது. ஹேர் க்ரோத்ல புரோட்டீன் மற்றும் அயன் ஹேர் ஃபாலை குறைக்குது. சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ஹார்மோனை பேலன்ஸா வச்சுக்குது. உமனுக்கு பிசிஓஎஸ் சிம்டமை கண்ட்ரோல் பண்ணுது. மென்னுக்கு டெஸ்டோஸ்டரான் பேலன்ஸ் பண்ண உதவியா இருக்கு. டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுதுங்க. லிவர், கிட்னி ரெண்டுத்துக்குமே இது ஒரு ஃபுட்டு மாதிரி வேலை செய்யுதுங்க. ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு. வயிறு எரிச்சல், அசிடிட்டியை குறைக்குது. மூட்டு வலியை குறைக்குது. நீண்ட ஆயுள் தரும் உணவுன்னு சொல்லலாம். அவரை மெடிட்ரேனியன் அப்படின்ற ஒரு டயட்ல கூட பயன்படுத்தப்படுற ஒரு முக்கியமான லாங்கெட்டி ஃபுட்னு சொல்லலாம். இது எப்படி சாப்பிடணும் தெரியுமா? ரொம்பவே நன்றா ஊற வச்சு சமைக்கணுங்க. ப்ரெஷர் குக்கர்ல 4லேருந்து 5 விசில் விடலாம். அதிக உப்பு, அதிக எண்ணெய் வேண்டாம். ஸ்ப்ரவுட் ஆக்கி சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லதுங்க. சாப்பிட நல்ல நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா மதியம், அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல சாப்பிடலாம். ஒரே நேரத்துல அதிகமா சாப்பிடாதீங்க. சாப்பிட யாருக்கெல்லாம் ஏற்றதுன்னா குழந்தைங்க, பெரியவங்க, வெயிட் லாஸ் டயட்ல இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இவங்கெல்லாம் சாப்பிடலாம். இது என்னதான் நல்லது அப்படி சொன்னாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. ஒரு சிலருக்கு ஊற வைக்காம சமைச்சா அதிகமா வாயு, ப்ளோட்டிங் வரும் வாய்ப்பு இருக்கு. ஜீரண பிரச்சனை ஏற்படலாம். ரா புரோட்டீன்ஸ் டைஜஷன் ஆகாது. நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் வேக வச்சு சாப்பிடணும். அதிகமா சாப்பிட்டா வயிறு வலி ஏற்படும். G6PD deficiency உள்ளவங்க தவிர்க்கணுங்க. அவரை உடம்புல ஃபேவிசம் எஃபெக்டை கொடுக்கலாம். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க இதுல ஆக்சலேட் இருக்கிறதால ஸ்டோன் ரிஸ்க் வர வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் அதிகமா சாப்பிடக்கூடாது. கேஸ் இண்டிகேஷன் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கு. அலர்ஜி ரியாக்ஷன் ஒரு சிலருக்கு ஈச்சிங், ஸ்டொமக் அப்செட் வர வாய்ப்பு இருக்குங்க. கவனமா இருக்கணும். இந்த அவரை ஒரு சாதாரண பயிர் மாதிரி தோன்றினாலும் உடம்புக்கு கொடுக்குற நன்மைகள் ரொம்பவே அதிகங்க. Energy, immunity, nerves, diabetes, health இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இது ஒரு நேச்சுரல் மெடிசன் மாதிரி வேலை செய்யுது. சரியான அளவு, சரியான குக்கிங் மெத்தட்ல சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு சூப்பர் ஃபுட்டா மாறிடும். உங்களில் எத்தனை பேர் இந்த அவரையை ரெகுலராக சாப்பிட்றத பழக்கமாக வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.